பிரதமர் Modi அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ராஜஸ்தானில் ஒரு ஸ்பீச் ஒன்று விட்டுருக்காரு. அது வந்து பார்த்தீங்கன்னா Twitterல கூட ஹேஷ்டேக்லேயே மோடிஸ் ஹேட் ஸ்பீச் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வைரல் ஆகிட்டு வருது. ஒரு வித அவதூறு தான் சார்.
ரெண்டு சமூகத்துக்கு இடையே சண்டை மூட்டி விடுற மாதிரி பேசுறது தவறானது. அது வந்து சட்டப்படி குற்றம். இல்லை இப்போ Annamalai ரேஞ்சில் இருக்கிற ஒரு மாதிரி தலைவராக, மாநில தலைவராக இருந்து பேசுகிறீங்கன்னா கூட யாரும் இது பண்ண மாட்டாங்க. தாத்தாவுக்கு தாத்தா வயசாகுது. நம்ம பிரதமர் எல்லாருக்கும் தந்தை மாதிரி.
எந்த ஒரு அரசாங்கம் ஆளுமை இருந்தால் நம்ம முன்னாடி போகலாங்கிற ஒரு சந்தேகம் நிறைய இளைஞர்களுக்கு இருக்குது சார் இப்போ.
ஏராளமான இளைஞர் சக்தி உள்ள நாடுன்னீங்கன்னா இந்தியா. ஆனால் அதை கரெக்டாக நம்ம பயன்படுத்தி பண்ணுறோமானா அது இல்லை. இவங்க சொன்ன வருஷத்துக்கு 2 கோடி வேலை வாய்ப்பெல்லாம் கொடுக்கல.
சரி சார்.
பெட்ரோல் விலையை வச்சுக்கிட்டு ஜனங்க மேலே வரியை சுமத்துறதுன்றதுல காங்கிரஸ் கவர்மெண்ட்டும் சளைச்சதில்லை, இவங்களும் சளைச்சவங்க இல்லை. கார்பரேட்டுகளுக்கு உதவுறது, கார்பரேட்டுகளுக்கான அரசாங்கம், மக்கள் மேலே வரி திணிப்பு, இதிலெல்லாம் 2 பேருமே சளைச்சவங்க இல்லை. இதே காங்கிரஸ் கவர்மெண்ட்டு தமிழ்நாட்டு இது அகில இந்திய லெவலில் ஆண்டுகிட்டு இருந்தப்போ தமிழ்நாட்டுக்கான எத்தனை உரிமைகள் அவங்க கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா பல இது ஜீரோ.
ம்.
Annamalai பெரிய பிரச்சனை என்னென்னா அவருடைய அனுபவ குறைவு. உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலேயே எல்லாத்தையும் அணுகிறார். கேமராவை பார்த்தோன்னு உணர்ச்சி வசப்பட்டுறாரு. பத்திரிகையாளர் கூட சண்டை போடுறது, இளைஞர்கள் நம்மள்ட்ட வர்றாங்க, நம்மளை எல்லாரும் அப்படியே கொண்டாடுறாங்கன்னு. இன்னொரு பக்கம் ஒரு கேலிக்குரிய தலைவராக மாறிட்டு போகிறான்றதையும் அவர் கவனிக்கணும். அதுக்கப்புறம் அதோடைய உண்மைத்தன்மை தெரிஞ்சாலும் பின்வாங்கிறது கிடையாது. அதுதான் அப்படின்னு அடித்து சாதிக்கிறது. இந்த எலெக்ஷனில் கரெக்டான பர்சன்டேஜ் வாங்கலைன்னா அவங்க கட்சியே Annamalai யை வந்து என்ன நிலைக்கு ஆக்குமோ தெரியாது. ஏன்னா அவ்வளோ எதிரிகளை அவர் கட்சிக்குள்ளேயே சம்பாரிச்சு வச்சிருக்காரு.
சம்பாரிச்சிருக்காரு.
விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் 2026 கொஞ்சம் வலுவாக இறங்குவார்னு நினைக்கிறேன்.
ஆரம்பிச்சிட்டாரு. ஓகே.
விஷாலு கட்சி ஆரம்பிக்கிறேன்றாரு.
ம்.
அதனால் அவர் வந்து ஒரு காமெடி பீஸ் மாதிரி தான் அவர்.
ஓகே. நம்மளுக்கு வேண்டப்பட்ட வட்டாரங்கள்ல இருந்தும் நேரடியாக கேட்டுருவோம்.
நேரடியாக கேளுங்க,
நம்ம சார் savukku shankar சாரும் கட்சி ஆரம்பிக்க போகிறதா ஒரு விஷயங்கள் சொல்கிறாரு.
ஆரம்பிக்கிற போகிறேன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஆரம்பிக்கிற முயற்சிகளே இருக்கார்.
ம்.
என்னால் அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ஒரு கேள்வி இருக்குது சார். என்ன அப்படின்னா, இப்போ ரெண்டு பெரிய கட்சிகளுமே இருக்குது. ஒரு பக்கம் பாஜக இருக்குது, இன்னொரு பக்கம் காங்கிரஸ் இருக்குது. இந்த ரெண்டு கட்சியில் இந்தியாவோட எதிர்காலம் இப்போ கடைசி 10 வருஷம் எதை நோக்கி போயிருக்குன்னு சொல்கிறதா இல்லை பின்னோக்கி போயிருக்குன்னு சொல்கிறதாங்கிறது தெரியல. இப்போ நம்ம முன்னோக்கி போகணும் அப்படின்னா எந்த ஒரு அரசாங்கம் ஆளுமை இருந்தால் நம்ம முன்னாடி போகலாங்கிற ஒரு சந்தேகம் நிறைய இளைஞர்களுக்கு இருக்குது சார் இப்போ.
இந்தியாவுக்குள்ள வேலை வாய்ப்புன்றது இல்லை.
ம்.
இவங்க சொன்ன வருஷத்துக்கு 2 கோடி வேலை வாய்ப்புலாம் கொடுக்கல.
சரி சார்.
ஏராளமான இளைஞர் சக்தி உள்ள நாடுன்னீங்கன்னா இந்தியா. இப்போ ஜப்பான்லாம் எடுத்துகிட்டா வயசானவங்க அதிகமாக இருக்காங்க.
ம்.
இந்தியாவில் எடுத்தால் கிட்டத்தட்ட 35% மேலே இளைஞர்கள் சக்தி உள்ள நாடு.
ஆனால் அதை கரெக்டாக நம்ம பயன்படுத்தி பண்ணுறோமானா அது இல்லை. ஆனால் உலக நாடுகள் அளவில் மற்ற விஷயங்களில் வந்து ஜிடிபி, மற்றபடி நம்முடைய உற்பத்தி இதெல்லாம் வந்து அது ஒவ்வொரு கட்டத்துலையும் தானாக அது நடந்துக்கிட்டு இருக்கும். அந்த வகையில் நம்ம வந்து ஒரு பெரிய வளர்ச்சியை வச்சுருக்கோம். மற்ற நாடுகளும் ரொம்ப ஃபெயிலியரு மற்ற விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் இந்த மாதிரி. ஆனாலும் ஒவ்வொரு ஆட்சியிலுமே இந்த டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயுடைய மதிப்பு இருக்குல்ல, அந்த பணவீக்கம் அது கூடிக்கிட்டே தான் போகுது.
ஆமாங்க.
இவங்க கவர்மெண்ட் வரும்போது எவ்வளோ இருந்தது? 65 ரூபா 60 ரூபா இருந்தது.
ஆமாங்க.
இன்றைக்கி 83 ரூபா 84 ரூபா போயிட்டு இருக்குது. அப்போ இதை வச்சு தான் விலை உயர்வு மற்ற விஷயங்கள்லாம். இதே காங்கிரஸ் பார்வையில் எடுத்திங்கன்னா அதே மாதிரி தான் இருந்தது. 10 ரூபா, 15 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா இப்படியே கூட்டிகிட்டு வந்துச்சு.
ம்.
அதே மாதிரி பெட்ரோல் விலை உயர்வு, பெட்ரோல் விலையை வச்சுக்கிட்டு ஜனங்க மேலே வரியை சுமத்துறதுன்றதில் காங்கிரஸ் கவர்மெண்ட்டும் சளைச்சதில்லை, இவங்களும் சளைச்சவங்க இல்லை. காங்கிரஸும் இதே மாதிரி பெட்ரோலுக்கு எண்ணெய் நிறுவனம் கையில் இதை கொடுத்தாங்க.
ம்.
அவங்க வந்து ஒரு மூட்டை நெல் கொடுத்து ஒரு மூட்டை அரிசி கேட்டாங்க. ஒரு மூட்டை நெல்லில் அரை மூட்டை தான் அரிசி வரும், மீதி உமி தான் வரும்.
அரை மூட்டை அரிசி வரும்.
அவங்க ஒரு மூட்டை நெல் கொடுத்து ஒரு மூட்டை அரிசி கேட்டாங்க. ஜனங்க கஷ்டப்பட்டு ஒரு மூட்டை அரிசியை தான் கையில் இருக்கிறதெல்லாம் போட்டு கொடுத்தாங்க.
ம்.
இவங்க ஒரு மூட்டை உமியை கொடுத்து ஒரு மூட்டை அரிசி கேட்குறாங்க. அவ்வளோதான் வித்தியாசமே தவிர எரியிற கொல்லியில் எந்த கொல்லி நல்ல கொல்லிலாம் கிடையாது.
ம்.
அங்கே அந்த இது சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு, இந்த அச்சுறுத்தல், இந்த மாதிரி விஷயங்கள் இவங்க இதில் இருக்குது தவிர கார்ப்பரேட்டுகளுக்கு உதவுறது, கார்ப்பரேட்டுகளுக்கான அரசாங்கம், மக்கள் மேலே வரி திணிப்பு, இதிலெல்லாம் ரெண்டு பேருமே சளைச்சவங்கள் இல்லை. இன்னொன்று, இந்த ஜிஎஸ்டியை கொண்டு வர்றது முயற்சி பண்ணது, கொண்டு வந்தது காங்கிரஸ்.
காங்கிரஸ்.
ஒருவேளை காங்கிரஸ் அவங்க கொண்டு வந்த ஜிஎஸ்டி வேறு மாதிரி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நாங்கள் இந்த மாதிரி ஜிஎஸ்டி நாங்கள் யோசித்தோம், நாடு முழுவதும் ஒரே வரின்னு. அது நாங்கள் கொண்டு வந்த மெத்தடு வேறு, இவங்க வேறு மெத்தடில் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்றாங்க. அதில் வேணால் நடைமுறை இது இருக்குமே தவிர ஜிஎஸ்டின்னு ஒன்று கான்செப்ட் யோசிச்சது காங்கிரஸ். நீட்டும் அதே மாதிரி தான், நீட்டு கொண்டு வந்ததும் காங்கிரஸ். அதுக்கப்புறம் அது அப்படியே மாறிச்சு. இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் கிடையாது.
ம். இப்போ சார் நம்ம வந்து மத்தியத்தில் இவ்வளோ விஷயங்கள் பேசும்போது இந்த ரெண்டு கட்சியோட மாநில தலைவர்கள் இல்லைன்னா இந்த ரெண்டு கட்சிக்குமே ஐகான் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி பேசும்போது இப்போ காங்கிரஸ்க்கு ஐகான் நிறைய பேர் இருக்கான்றப்போ நான் யாரை பேசணும்னு நினைக்கிறேன்னா சிவகங்கை மன்னர் திரு ப சிதம்பரம், அவங்க பையன் கார்த்திக் சிதம்பரம், அவங்கள பேசணும்னு நினைக்கிறேன். கார்த்திக் சிதம்பரம்லாம் தேர்தல் பிரச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம 1 ரூபா கொடுத்தா நம்மளுக்கு எவ்வளோ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கொடுக்குறாங்க, மற்ற ஸ்டேட்ஸ்க்கு எவ்வளோ கொடுக்குறாங்கன்ற ஒரு புள்ளி விவரத்தை கொடுத்தாரு. ஆனாலும் அவருக்கு நிறைய இடங்கள் எதிர்ப்பு கிளம்பிச்சு. அவரோட பிரச்சாரங்கள் ஒரு பக்கம் பொருளாதாரம் ரீதியாக ரொம்ப தெளிவாக கொடுத்துட்டு இருந்தார். இன்னொரு பக்கம் Annamalai அவரை வந்து பிரச்சாரத்தெல்லாம் விட்டுட்டு இப்போ ரீசெண்டாக எடுத்தால் கூட சம்பந்தமே இல்லாத ஒரு பிரச்சனையை சம்பந்தமே இல்லாத மாதிரி ஒரு மாதிரி திணிச்சு அதில் ஒரு 3 கேஸ் வாங்கிட்டு திரும்ப அதுதான் உண்மைங்கிறது முட்டு கொடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காருல சார். இந்த இடங்கள்லேயே வந்து ரெண்டு வித்தியாசம் தெரியுதுல்ல சார்.
அவர்களும் வந்து அதி புத்திசாலித்தனமாக பல விஷயங்கள் போய் பேசுவாங்க.
ம்.
சிதம்பரத்துக்கு தெரியும் அந்த 29 பைசா கதை, அந்த இதெல்லாம்.
Okay sir.
GST எஸ்ஜிஎஸ்டியில் வர்ற அமௌண்ட்டு பாதிக்கு பாதி வருது. மத்திய அரசுடைய பல திட்டங்களுக்கான நிதிகள் அதை வந்து இவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் சிதம்பரத்துக்கு தெரியும். அதே மாதிரி அந்த 29 பைசா மேட்டரில் நீங்கள் பொதுவாக எந்த இவங்க இன்றைக்கி இவ்வளோ பேசுகிறாங்களே, இதே காங்கிரஸ் கவர்மெண்ட்டு தமிழ்நாட்டு இது அகில இந்திய லெவலில் ஆண்டுகிட்டு இருந்தப்போ தமிழ்நாட்டுக்கான எத்தனை உரிமைகள் அவங்க கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா பல இது ஜீரோ.
ம்.
இதே மாதிரி போராடிட்டு தான் இருந்தாங்க. இதே மாதிரி தான் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது, இந்த வசனம்லாம் எப்படி வந்தது? அதனால் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடக்கிறதுன்றது ரெண்டு கவர்மெண்ட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்குது. இவங்க வந்து கவலையே பட மாட்டாங்க. Bjp கவர்மெண்ட்டு நீங்கள் மழை வெள்ள பேரிடர் இது பார்த்தீங்கன்னா ஒக்கி புயலில் பாருங்கள், இதே ஒன்றா இருந்த கூட்டணி ஆட்சி தான் இத்தனைக்கும் ஏடிஎம்கே ஒரு அனுதாபம் கூட தெரிவிக்கல அன்றைக்கி பிரதமர்.
ம்.
அதுக்கான நிதி இவங்க கேட்டதில் கிள்ளி கொடுத்தாங்க. அவங்க கேட்டதில் சும்மா எனக்கு என்னன்னு ஒரு இது கொடுத்தாங்க.
ஆமாம்.
அதனால் டிஎம்கே கவர்மெண்ட்டு ஏடிஎம் கவர்மெண்ட்லாம் அவங்களுக்கு கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் இதுதான். அதான் இன்றைக்கி கர்நாடகாவில் அவர் சொல்கிறாருல, 17,000 சில்லற கோடி வறட்சி நிதி கொடுக்கணும், கொடுக்காமே இருக்கீங்க, இத்தனையும் கோர்ட்டு உத்தரவிட்டும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நாங்கள் எங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து 650 கோடி விவசாயிகள் கொடுக்குறோன்றது அங்கே பெரிய இதுவாக போய்கிட்டு இருக்குது. இவங்களுக்கு அந்த ஒரு இது உண்டு. அது எப்போ மாறும் என்ன மாறும் ஆட்சியாளர் கையில் தான் இருக்குது.
ம்.
இந்தியான்றது எல்லாருக்குமானது, எல்லா மாநில மக்களும் நமக்கான இது. வேற்றுமையில் ஒற்றுமை, எல்லா நாடுகளையுமே நம்ம சமமாக பார்க்கணும். நமக்கு ஓட்டு போடலனாலும் இப்போ இவங்க பண்ணுறாங்கல்ல, எந்த தொகுதியா அந்த தொகுதி எப்போ பார்த்தாலும் எதிர்கட்சி தான் விழும், அவனை அப்படியே காய விடு, எந்த வசதியும் பண்ணி தராத.
ஆமாம் சார்.
ஓட்டு போட்டால் மட்டும் பண்ணி தர போகிறதில்ல, இங்கே சுத்தமாக பண்ணி தர மாட்டாங்க. அந்த மாதிரி இவங்களும் தென் மாநிலங்கள்னால ஒரு மாதிரி மாற்றாந்தாய் மனப்பான்மையோட பார்க்குறது நடக்குது.
ம். Okay sir. இப்போ வந்து கார்த்தி சிதம்பரம் அவர்களை பற்றியும் சிதம்பரம் பற்றி சொன்னீங்க. Annamalai இந்த ஒரு கேஸ் வந்து ரொம்ப பரபரப்பாக இப்போ போகுது இல்லை சார்?
Annamalai பெரிய பிரச்சனை என்னென்னா அவருடைய அனுபவ குறைவு. 2 வருஷம்தான், 2-3 வருஷம், ஒரு வருஷத்துலேயே வந்துட்டார் தலைவராக.
ம்.
அதுக்கப்புறம் என்ன ஒரு 3 வருஷம் இருக்குமா, அவர் வந்து உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலேயே எல்லாத்தையும் அணுகிறார். அறிவுபூர்வமாக எந்த விஷயத்தையும் அணுகணும். கேமராவை பார்த்தோன்னு உணர்ச்சி வசப்பட்டுறாரு. பத்திரிகையாளர் கூட சண்டை போடுறது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எதெல்லாம் பரபரப்பான விஷயம் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து இளைஞர்கள் நம்மள்ட்ட வர்றாங்க, நம்மளை எல்லாரும் அப்படியே கொண்டாடுறாங்கன்னு. இன்னொரு பக்கம் ஒரு கேலிக்குரிய தலைவராக மாறிட்டு போகிறான்றதையும் அவர் கவனிக்கணும். அறிவார்ந்த தலைவர்களுக்கு மேலே எப்போவுமே எல்லாருக்குமே மரியாதை இருக்கும். அவங்க வைக்கிற சப்ஜெக்ட்டு, அவங்க கேட்குற கேள்விக்கும் மரியாதை இருக்கும். ஆனால் இந்த காலத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தனியாக ஒரு ஆதரிக்கிறதுன்னு ஒரு கும்பல் இருக்குது. அவர் அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி போய்கிட்டு இருக்காரு.
ம்.
இன்னொரு விஷயம், அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் அணுகிறது.
அவங்களுக்கு டேட்டா எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு டீம் இருக்குது.
ஓகே.
அவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க எதை பற்றியும் தெரியாது, விசாரிக்கிறதுக்கான சோர்ஸும் இருக்காது. ஏதாவது ஒன்றா இதில் எப்படி பரபரப்பு உண்டாக்கலாம் அப்படின்ட்டு அதை கொண்டு போய் கொடுக்குறது. அதையும் ஒரு கிராஸ் செக் பண்ணாமல் எனக்கு என்னென்னு பேசுறது பண்ணுறது. அதுக்கப்புறம் அதோடைய உண்மைத்தன்மை தெரிஞ்சாலும் பின்வாங்கிறது கிடையாது. அதுதான் அப்படின்னு அடித்து சாதிக்கிறது. அதனால் காலப்போக்கில் இவங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி கிண்டலுக்குரிய கேலிக்குரிய மாறிடுவாங்க.
ம்.
நீங்கள் கரெக்டாக இருக்கிற தலைவர்கள் மதிக்கப்படுவாங்க. நீங்கள் கலைஞர் எடுத்துங்க, ஜெயலலிதா எடுத்துங்க, அண்ணாதுரை எடுத்துங்க, எம்ஜிஆரை கூட டிஃபேம் பண்ணாங்க அதிகமாக திமுகவில். ஒரு அறிவு இல்லாத தலைவர் மாதிரி எம்ஜிஆரை கொண்டு வந்தாங்க. ஆனாலும் எல்லாருடைய இதயத்திலையும் வாழ்கிறாரு. ஏன்னா அவருடைய அந்த மனிதத்தன்மையினால் அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காருன்னு வச்சுங்க. அந்த மாதிரி கிண்டல் பண்ணவங்களும் அப்புறமா அவர் தான் அவர் இருந்த கட்சி எங்கள் கட்சின்ற மாதிரிலாம் பேசுகிற நிலமெல்லாம் வந்துச்சு. ஆனாலும் நீங்கள் வந்து உங்களுடைய நடத்தை தான் உங்களை எப்போவுமே பாதுகாக்கும். இந்த எலெக்ஷனில் கரெக்டான பர்சன்டேஜ் வாங்கலைன்னா அவங்க கட்சியே Annamalai யை வந்து என்ன நிலைக்கு ஆக்குமோ தெரியாது. ஏன்னா அவ்வளோ எதிரிகளை அவர் கட்சிக்குள்ளேயே சம்பாரிச்சு வச்சுருக்காரு.
சம்பாரிச்சிரு.
இப்போ 1 லட்சம் ஓட்டு கோவையில் போயிடுச்சின்னு சொல்கிறாரு.
ஆமாம் சார்.
அதுக்கு என்ன டேட்டா ஆதாரம் இருக்குது? நம்புகள் நாராயணன் கதையா சொல்கிறேன் நம்பு அப்படின்னா அது கிடையாது. நீங்கள் ஒரு 6 லட்சம் ஒரு 12 லட்சம் வாக்காளர்களில் ஒரு 7 லட்சம் பேர் போடுறாங்கன்னா 1 லட்சம் வாக்கு போயிடுச்சு அப்படின்னா எதை வச்சு சொல்கிறீங்க?
ம்.
எத்தனை பூத்தில் எவ்வளோ வரும்னு சொல்கிறீங்களா? எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி 1 லட்சம்ன்றாங்கப்பா தமிழிசை தவிர.
எல்முருகனும் சொல்கிறாரு 1 லட்சம் சொல்கிறாரு.
அதான் இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கால எல்முருகன் யார்? அவர் அரசியல்வாதியா?
ம்.
அவர் அப்படியே இருந்தார், bjp யில் இருந்தார், சங்கில் இருந்தார். அப்புறம் அவரை கொண்டு போய் அந்த தாழ்த்தப்பட்டோர் ஆணைய துணைத் தலைவர் ஆக்குனாங்க.
ம்.
அதில் இருந்துட்டு ஏதோ ஒரு வம்பு இழுத்தார், கேஸ்லாம் ஆச்சு, பஞ்சமி நிலம் கேஸ்லாம் போட்டார்.
வேலையா தலை பண்ணார்.
இப்படி தான் அவர் தமிழ்நாட்டுக்கு பழக்கம். இங்கே இருந்து என்ன ஒர்க் பண்ணி கொண்டு வந்தார் பண்ணார்னா அரசியலில் பெரிய அளவு கிடையாது. அவரும் இதே மாதிரி தான் வேலி யாத்திரை, அது எனக்கு என்னென்னு பேசுறது பண்ணுறதுன்னு அவரால் ரொம்ப நாள் நீடிக்க முடியல. அதுக்கு அடுத்து இவர் Annamalai. நீங்கள் ரெகுலரான தலைவர் தமிழிசை குற்றச்சாட்டு வைக்கல, இதில் இருக்கிறதுலே தென் சென்னையில் வாக்கு சதவீதம் கம்மி.
ஆமாம். கம்மி. ஆமாம்.
ஏன் அவங்க 1 லட்சம் வாக்கு இல்லைன்னு சொல்லல? வாக்குகள் இதாக இருக்குது, தேர்தல் ஆணையம் என்ன பார்க்குது, என்ன தேர்தல் ஆணையமோ இப்படி தான் சொன்னாங்க. ஏன் இதை சொல்லலை? தெரியும், இது வந்து ஒரு கிண்டலுக்குரிய விஷயமா மாறிடும் அப்படின்னு.
ஆய்வுப்படியே 9,000 வாக்குகள் இல்லை சார் தென் சென்னையில். அவங்களே சொல்லிட்டாங்க, இந்த பகுதியில் 4,000, இந்த பகுதியில் 5,000, அவங்க மொத்தம் 9,000 வாக்குகள் இல்லை, வாக்காளர்கள் பேரை இடம் பெறலை அப்படிங்கிறத டேட்டாவே. ஆனால் அவங்களே பேசலை அந்த இடத்துல.
ஆமாம், அதான் சொல்கிறேன். அப்போ அவங்க வாக்குகள் இல்லை, தேர்தல் ஆணையம் அதை கவனிக்கலைன்றது தான் குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க.
ம்.
இவர் வந்து இந்த மாதிரி எனக்கு என்னென்னு பேசுறது, 20,000 புக்கு படித்தேன்னு சொன்னார்ல, அதான்.
ஆமாம் சார். பேசுறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்கணும் தமிழ்நாட்டில். இப்போ கூட நீங்கள் ட்வீட்டில் கூட ஷேர் பண்ணியிருந்தீங்க, அந்த பசங்க 4:30 மணிக்கு போதையில் அன்கான்சியஸில் இருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஏன்னா ஃபர்ஸ்ட் அவர் தான் வந்து ட்ரக் மாஃபியானாரு, கோல்டன் கிரசன்னாரு, எட்ஜ் ஆஃப் the இந்தியானாரு, ஜாஃபர் சாதிக் இஷ்யூலாம் ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி அப்படி இப்படின்னு கொண்டு வந்து அப்புறம் ஆஃப் ஆகிட்டார்.
அன்னைக்கு பேசினார்ல கோல்டன் கிரசன்ட்டு அந்த இதெல்லாம் சொன்னார்ல, அதுக்கப்புறம் எங்கே பேசினார்?
ஆமாம் சார். ஆமாம். அதான் சார் பேசுறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது ம்.
அவ்வளோதான், தூக்கி போட்டு போயிடுவார். அப்போ நம்ம என்ன சொல்கிறது? நீங்கள் திமுக கூட கூட்டணி வச்சுருக்கீங்கன்னு சொல்லலாமா?
ஏன்னா நீங்கள் எதையுமே பேசலையே. போலி பாஸ்போர்ட்லேருந்து ஜாஃபர் சாதிக்லேருந்து எலக்ட்ரல் பாண்டு பேச முடியாது.
ம். ஆமாம், அப்பட்டமாக இருக்குது.
ஏன்னா எல்லாருமே பங்காளிகள், பகையாளிகள், பங்காளிகள், அதனால் பேச முடியாது. ஏடிஎம்கே ஒன்று தான் பேச முடியும். ஆனால் மணல் பற்றி பேசலாம்ல.
ஆமாம் சார்.
இன்னும் நீங்கள் ஃபைல்ஸ் 3, 2 கூட பேசல நினைக்கிறேன் எடுத்து.
ஆமாம், 2 பேசல சார்.
அந்த இதில் சவப்பெட்டி மாதிரி ஒன்றில் போட்டு கொடுத்தீங்களே கவர்னர்கிட்ட, அதில் என்னென்ன யார் மேலே இருக்குன்னு ஊர் ஊராக போய் பேசலாம்ல உங்களுக்கு.
ம்.
சரி, அந்த யாத்திரை பண்ணீங்களா, அங்கேயா பேசுனீங்களா? ஒன்றும் பேசலையே. ஓ, சும்மா அந்த டைமுக்கு இருக்கிற அரசியல் பேசுறது, பரபரப்பாக பேசுறது, அதை விட்டுறது. அது கிடையாது. ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக எடுத்து ஃபாலோ பண்ணி அடித்து நகர்த்தினா தான் அது நடக்கும். பஃபர் சூழலை எடுத்து அப்படியே கொண்டு வந்து ராஜீவ்காந்தி ஆட்சியே போகிற அளவுக்கு கொண்டு வந்தாங்கல்ல, அதுதான் அரசியல்.
ம். ஆமாம் சார்.
2Gயை கொண்டு வந்தாங்கல்ல, அதுதான் அரசியல்.
ஆமாம் சார்.
அந்த மாதிரி நீங்கள் இங்கே என்ன பண்ணீங்க உங்களுக்கு எதிராக? மணல் முறைகேடு, சாராயத்தில் டாஸ்மார்க்கில் 10 ரூபா வாங்குறது, ஒரு நாளைக்கு 10 கோடி இல்லை, மாதம் 300 கோடி, வருஷத்துக்கு எங்கேயோ போகுது இல்லை. அப்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்து தானே பேசணும். எங்கே பேசினார்? உளவுத்துறை ஃபெயிலியரு, பெங்களூர் கஃபேயில் குண்டை வச்சுட்டு இங்கே தொப்பி வாங்கிட்டு 2 வருஷம் 2 மாதம் சுற்றிட்டு மறுபடியும் போய் குண்டு வச்சுட்டு மறுபடியும் இங்கே வந்துட்டு இங்கே ஒலாத்தி இருந்துட்டு அப்படியே பெங்கால் போகிறான்.
ஆமாம்.
அப்புறமா தான் பிடிக்கிறாங்க. அப்போ அங்கே வெடித்த உடனே இங்கே வரான்னா, அங்கே வெடித்தாலே இங்கே நீங்கள் அலர்ட் ஆகிருக்கணுமே. பக்கத்து ஸ்டேட்டு, பெருநகரம், சென்னையும் பெருநகரம். அப்போ அந்த இதெல்லாம் இல்லை, ஃபெயிலியரு, உளவுத்துறை ஃபெயிலியரு. என்ன பண்ணுறீங்க? கஞ்சா ஆறா போகுது, விற்கிது. நீங்கள் பாருங்கள், எந்த அளவுக்கு தைரியம்னா, ஒரு ஐடி பெண் ஊழியர் அவங்க அப்பார்ட்மெண்ட்டில் 1200 கிலோ கஞ்சா வச்சுருக்காங்க.
ம்.
அரை கிலோ கஞ்சா வச்சாலும் உங்களுக்கு 5 வருஷம் மேலே கிடைக்கும். 1200 கிலோ எப்படிங்க கொண்டு வந்து டம்ப் பண்ண முடியும்?
1.25 டன்னு சார் அது.
நீங்கள் ஒரு 5 கிலோ இந்த ரூமில் வச்சிங்கன்னா நீங்கள் உட்கார முடியாது, குப்புன்னு அடிக்கும். இந்த முன்னெல்லாம் வந்து கஞ்சாலாம் பிடிச்சா இது ப்ரெஸ் மீட் வைப்பாங்க, சிபிசிஐடி இந்த இதுலலாம். அப்போது போவோம், போனால் அந்த இடத்துல நிற்க முடியாது, கீழே பரப்பி வச்சு அவ்வளோ இதுவாக இருக்கும். இது வந்து எப்படி கொண்டு வர முடிஞ்சது, எப்படி வைக்க முடிஞ்சது? அப்போ அவங்க எவ்வளோ நாளாக கொண்டு வராங்க, எவ்வளோ வச்சுருக்காங்க, இது முன்னே எவ்வளோ வச்சுருந்து வெளியில் அமிச்சாங்க, எவ்வளோ விற்றது? 1200 கிலோ வைக்கிறாங்கன்னா அப்போ அவங்க வந்து இதில் பெரிய ஆளாக தான் இருப்பாங்க.
கண்டிப்பாக சார்.
அப்போ 1200 கிலோ எங்கேருந்து வருது? கிங் பின் யார் இதுக்கு? எங்கேயாவது கஞ்சா கடத்தலுடைய கிங் பின்னை நம்ம போலீஸ் பிடிச்சிருக்கா, நம்முடைய என்ஃபோர்ஸ்மெண்ட் பிடிச்சிருக்கா பார்த்தா இல்லை. இதுதான் நிலைமை இன்றைக்கி.
பசங்களோட வாழ்க்கையுமே இதில் அழிஞ்சு போயிட்டு இருக்குல்ல சார்.
ரொம்ப மோசங்க. அந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ் சொல்கிறாங்களே, அது நீங்கள் ஒன்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சது உங்க கதை.
ம். அடிக்ஷன் தான்.
பயங்கர அடிக்ஷன் ஆகிடுவீங்க.
ம்.
அதில் தான் அந்த பசங்க கிடக்குறாங்க பாரு, 2 பேர்.
ஆமாம் சார்.
அதெல்லாம் அந்த மெத்து இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது தான். இங்கே நீங்கள் என்ஃபோர்ஸ்மெண்ட் இருக்குது, எவ்வளோ பார்கள் பப்புகள் எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து அங்கே என்ன சர்ஃபேஸ் செக் பண்ணுறீங்க?
என்ன நீங்கள் இது பண்ணுறீங்க, எவ்வளோ பிடிச்சிருக்கீங்க? ஒன்றுமே கிடையாது. ஆனால் அங்கே தான் அதிகமாக புழங்குதுன்றாங்க. இன்றைக்கி ஒரு பத்திரிகையில் செய்தி, ஜாஃபர் சாதிக்கு மாணவர் சங்க தலைவர்கள் மூலியமாக, மாணவர் சங்க தலைவர்கள் எதுக்கு பயன்படுறாங்க பாருங்கள், மாணவர்கள்ட்ட ட்ரக்ஸை கொண்டு போகிறது, அதாவது ஹோல்சேல் டீலர் ரீட்டைல் டீலர்ன்ற மாதிரி பண்ணியிருக்காங்க.
ம். ட்ரக்ஸு.
அப்போ எவ்வளோ பெரிய என்ன நடக்குது நாட்டில்? ஒருத்தன் ஹெராயின் கடத்திட்டு வந்து என்ன ஏர்போர்ட்டில் மாட்டியிருக்கான், அதுவும் பெரிய தொகை.
ஆமாம் சார்.
அப்போ எந்த அளவுக்கு உள்ளே வருது பாருங்கள். இது இல்லாமல் கொரியர் மூலிமா வர்றது அது தனி. இந்த எல்எஸ்டின்னு சொல்லுவாங்கள்ல, சும்மா இவ்வளோண்டு சின்ன பீஸ், ஒரு சின்ன ஸ்கொயர் சென்டிமீட்ரு, ஸ்கொயர் சென்டிமீட்டர்னா சென்டிமீட்டர் சென்டிமீட்டர் சென்டிமீட்டர்.
ஆமாம் சார். ம். ம்.
இதை நீங்கள் நாக்கில் வச்சாலும் 12 மணி நேரம் நீங்கள் போதையில் இருப்பீங்க. அதோடைய விலை அவ்வளோ. அது 0.25 கிராம் வச்சுருந்தால நீங்கள் கமர்ஷியலுக்கு வச்ச மாதிரி ஆகிடுமா. இப்போ கஞ்சா வந்து 100 கிராம் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்குரிய தண்டனை தான் கிடைக்கும், பர்சனல் யூஸுன்னு. அதே கஞ்சாவை அரை கிலோ வச்சுருந்தீங்கன்னா கமர்ஷியல் யூஸ், நீங்கள் விற்பனைக்காக வச்சுருக்கீங்கன்னு. அப்போ நீங்கள் வந்து கஞ்சா கடத்துகிறவர், அது கீழே உங்கள் மேலே நடவடிக்கை வரும், 5 வருஷம் 10 வருஷம்னு. அதே கஞ்சா 100 கிராம் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற தண்டனை கிடைக்கும். இது எல்எஸ்டி வந்து 25 கிராம் என்னமோ வச்சுருந்தாலே கமர்ஷியல். அது எப்படின்னா நீங்கள் கொரியரில் பார்சல் மாதிரி வருது. இப்போ கூட சமீபத்தில் ஒரு மாதம் 1.5 மாதம்லாம் பிடிச்சாங்க. இவர் அரவிந்தன் டிஐஜி நார்கோட்டிக் அவர் ஒரு பேட்டி கொடுத்துருந்தார் பாருங்கள், சேலத்தில் வச்சு கிங் பின்னு.
ம். ம்.
அதை ரொம்ப நாளாக உடனே பிடிச்சா கிங் பின் தப்பிச்சிருவான்ட்டு ரொம்ப இது பண்ணி தேடி லாஸ்ட்டில் பிடிக்கிறாங்க.
ம்.
எப்படி வருதுன்னா கொரியரில் சாதாரணமாக பேப்பரோட பேப்பராக அப்படியே வரும். யாராலையுமே கணிக்க முடியாது, சோதனையிலேயே மாட்டாது. அது சாப்பிட்டவங்களாம் எந்த டெஸ்ட்லேயும் அவங்கள கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்குது. இங்கே என்ஃபோர்ஸ்மெண்ட் இருக்குது, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல.
தமிழகத்தில் மாற்றுக் கட்சிகள் கொடுக்கக்கூடிய குரல்கள் வந்து அவ்வளோ பலமாக இல்லைன்னு நினைக்கிறேன் சார்.
இருக்கலாம், மாற்றுக் கட்சிகளும் இதில் சிக்கியிருக்கலாம், ஏதாவது போகலாம்.
ம். தமிழகத்தில் அப்கமிங்கில் நிறையா கட்சிகள் வரப்போகிறதாவும் இருக்கே சார்.
நீங்கள் அந்த மணல் பார்த்தீங்கன்னா அதிமுக எங்கே பேசுகிறாங்க?
ம். ஆமாம், பேச மாட்டார் சார்.
மணல் கரிகாலன் தம்பி அதிமுக வேட்பாளர், அவர் மணல் முறைகேடு பற்றி பேசுவாரா?
ம். பேச மாட்டார்.
கரிகாலன் இவங்க உருவானது அதிமுக இதில் தான்.
ம்.
அப்புறமா இங்கே பொதுவான ஆட்கள் தானே இவங்கெல்லாம்.
ஆமாம் சார்.
எப்படி அம்பானி அதானி இவங்கெல்லாம் எந்த கவர்மெண்ட் வந்தாலும் அவங்க அந்த கவர்மெண்ட்டோட நண்பர்களாகிற மாதிரி இங்கே இந்த மணல் மாஃபியாக்கள் கவர்மெண்ட்டு தான் மாறுமே தவிர, ஐஏஎஸ் அதிகாரிகள் ஐபிஎஸ் அதிகாரிகள் இவங்களாம் இருக்கிறாங்களே, இவங்களும் ஆட்சியை வந்தால் ஆட்சிக்கு ஏற்ற மாதிரி அதிகாரிகள் மாறிக்குவாங்க. அங்கேயும் விசுவாசமாக இருப்பாங்க. அங்கே விசுவாசமாக இருக்கும்போது இங்கே என்னென்ன பண்ணலாம், தொல்லை கொடுக்கலான்றதெல்லாம் பண்ணுவாங்க. இங்கே வந்தோன்னே சார் அங்கே வந்து அது தொல்லைலாம் கொடுக்கலாம் சார்னுவாங்க. இந்த மாதிரி தான்
ஒருவேளை சார் இப்போ நம்ம முதல்ல சொன்னாதான், அதான் குறுக்க பேசிட்டேன்னு நினைக்கிறேன், அதை இப்போ கேள்வியாக கேட்குறேன். தமிழகத்தில் எதிர்காலத்தில் நிறையா கட்சிகளும் அமைப்புகளும் இயக்கங்களும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பக்கம் விஜய் வர்றாரு, விஷாலும் கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு இருக்காரு. அப்புறம் நம்மளுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட வட்டாரங்களில் இருக்கவங்களே இயக்கங்கள் கட்சிகள் ஆரம்பிக்க போகிறதா சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து எப்படி சார் இருக்கும்?
விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் ஆரம்பிச்சிட்டாரு.
ஆரம்பிச்சிட்டாரு.
அவர் அடுத்த அடுத்த கட்டங்கள் நோக்கி நகர்ந்துட்டு இருக்காரு. 2026 கொஞ்சம் வலுவாக இறங்குவார்னு நினைக்கிறேன்.
ஓகே.
விஷாலு கட்சி ஆரம்பிக்கிறேன்றாரு.
ம்.
அவர் இந்த 2017ன்னு நினைக்கிறேன் இடைத்தேர்தல் இந்த இது நடந்தது ஆர்கே நகர், அங்கே அவர் அடித்த கூத்தெல்லாம் பார்த்தீங்களா?
ஆமாம் சார், ஆர்கே நகர். ஆமாம், பார்த்தேன் சார்.
அதனால் அவர் வந்து ஒரு காமெடி பீஸ் மாதிரி தான் அவர்.
ஓகே. ம்.
சைக்கிளை விஜய் சைக்கிளில் போனார்னா அது வேறு விஷயம். ஃபஸ்ட் டைம் யார் பண்ணாலும் அது ஓகேங்க. அதை பார்த்துட்டு நானும் சைக்கிளில் போனான்னு கேட்டால் கார் இல்லையா, கார் இல்லைன்னா பைக்கில் போங்க,
ரோடு சரியில்லைங்க சார், அதனால தான் சைக்கிள் வந்து
ரோடு சரியில்லை, சைக்கிளில் போனால் ரோடு சரியில்லையா, அப்புறம் ரெட் ஜெயிண்ட் மேலே குற்றச்சாட்டு, ஆனால் அவங்களோட கை கோத்து சுற்றின்னு இருக்கிறது. இந்த மாதிரி காமெடிக்கு அளவே இல்லை. அரசியல் யார் வேணால் வரலாம், மக்கள் தான் தீர்மானிப்பாங்க யார் இருக்கணும் வேணான்னு. விஜயே கூட வந்து கரெக்டாக இல்லைன்னா அவ்வளோதான், அவ்வளோ பெரிய எதிர்பார்ப்போட வந்து ஒன்றுலாம் போயிடுவார். அதனால் அரசியல்ன்றது வந்து யார் வேணாலும் வரலாம், இவங்க வரணும் இவங்க வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கும் யாருக்கும் உரிமை இல்லை. மக்கள் தான் எஜமானர்கள். இந்த ஒற்றை விரல் தான் தீர்மானிக்கும் தலைவராக இல்லையான்றதை. அதனால் இது. அப்புறம் வேறு என்ன கேட்டிங்களா? என்ன கேட்டீங்க?
நம்மளுக்கு வேண்டப்பட்ட வட்டாரங்கள்ல இருந்தும் நேரடியாக கேட்டுருவோம்.
நேரடியாக கேளுங்க.
நம்ம சார் savukku shankar சாரும் கட்சி ஆரம்பிக்க போகிறதா ஒரு விஷயங்கள் சொல்கிறாரு. அதற்கான ஒரு கொள்கைகளோ அதுக்கான நோக்கம் என்னவா சார் இருக்கு?
அவர் ட்விட்டரில் போட்டிருக்காரு,
ஆமாம்.
ஆரம்பிக்கிற போகிறேன்னு சொல்லியிருக்காரு, ஆரம்பிக்கிற முயற்சிகளையும் இருக்கார்.
ம். ம்.
என்னால் அவ்வளோதான் சொல்ல முடியும். அதுக்கு மேலே தகவல் வந்தால் நான் சொல்கிறேன்.
ஓகே சார், கண்டிப்பாக.
ஏன்னா நாங்கள் வந்து பத்திரிகை, இந்த சேனலுடைய எடிட்டர் நான், அந்த சார்ந்த தொழில் சார்ந்து நான் எடிட்டர், அதில் இயங்கிட்டு இருக்கிறேன்.
ம். ம்.
அவர் எங்களுடைய CEO, அவருடைய சொந்த விஷயங்கள் அவர் பண்ணுறதுன்றது தனி பார்ட்டு. நீங்கள் பார்த்த மாதிரி தான் நானும் ட்விட்டரில் பார்த்தேன். என்கிட்டையும் ஆமாம் அப்படின்னு தகவலை உறுதிப்படுத்தினார். அந்த லெவலோடு தான் நான் நிறுத்திக்குவேன். ஏன்னா அதை தாண்டி போகிறது எனக்கும் சரி இருக்காது, அவருக்கும் சரி இருக்காது. ஒரு சிஇஓவாக இருந்தாலும் பேட்டின்னு வரும்போது பேட்டிக்கான இது அப்படி தான் அணுகிறோம்.
சரி சார்.
அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கைன்றது அது தனி. இந்த சேனல்ன்றது பொதுவாக இயங்கும், எல்லாருக்குமான இயங்கும்.
ம். ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்வருடைய அறிக்கையும் போடுவோம். முதல்வர் பற்றி இது என்ன பாசிட்டிவ் பண்ண bjp தான் bjp மோசம்னு சொல்லி, காங்கிரஸும் வரா கடனை வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்கிறேன்.
ம். ஆமாம் சார். ம்.
அதனால் பத்திரிகையாளராக இந்த விஷயங்களை அணுகிறோம். அவர் அடுத்த ஸ்டேஜுக்கு நகர்றாருன்னா அதை பதிவு போட்டிருக்காரு. இப்போதைக்கு அது உண்மை, அவருடைய பதிவு வந்து பொய் இல்லை உண்மை அப்படின்றத என்னால் சொல்ல முடியும்.
ம். ஓகே சார். அப்போ கன்ஃபார்ம் அரசியலுக்கு வராருங்கிறத இதில் நம்ம ஊர்ஜிதப்படுத்திக்கலாம் அதில்.
அதுதானே ட்விட்டரில் போட்டிருக்காரு.
ஆமாம் சார். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, ஒருவேளை சார் வந்து எல்லா கட்சியுமே கிரிட்டிக் பண்ணுவாருங்கிறது தெரியும், யார் எது பண்ணாலுமே கிரிட்டிக் பண்ணுவாங்கன்றது தெரியும். ஒருவேளை இது கூட அந்த மாதிரியான ஒரு விஷயமா தான் இருக்கும். ஆமாம், நான் அரசியலுக்கு வரப்போகிறேங்கிற ஒரு டோனில் போட்டாரோன்னு நினச்சிக்கிட்டாங்க சார் எல்லாருமே.
இல்லை, அவர் அது அரசியல்ன்றது என்ன வடிவமாக இருக்கும்னு தெரியாது.
ம்.
ஒரு NGO மாதிரி கூட ஆரம்பிக்கலாம்.
ம்.
அரசியல் கட்சியாக இல்லாமல் ஒரு அமைப்பு மாதிரி ஆரம்பித்து மக்கள், அவர் ஒரு பேட்டியிலே சொல்லியிருப்பார், நான் பல இடங்களில் போகும்பொழுது இன்னும் எந்த 20 வருஷமாக கூட பல நிலைகள் மாறலை.
ஆமாம் சார், போகணும்.
அப்போது நம்ம வந்து ஒரு கேட்குற இடத்துல ஏதாவது பண்ணணும் அந்த மக்களுக்கு, ஒரு பத்திரிகையாளனா இல்லாமல் ஒரு அமைப்பாக வச்சு கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்றார். அது அவருடைய பாணி.
ஓகே சார். பரபரப்பாக இயங்கக்கூடிய இந்த உலகத்தில் எவ்வளோ விஷயங்கள் இன்னும் பரபரப்பாக வர்றதுக்கு காத்திருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த பரபரப்போடு உங்களை வந்து சந்திக்கிறேன் சார். ரொம்ப நன்றி.